போன சாப்டர் 2ல் நம்ம ஹீரோ வந்து அவனை ஒரு ஸ்லாஷ் பண்ணியிருப்பான். அதனால அவன் செத்துருக்க மாட்டான், அவனோட கை மட்டும் துண்டாக போயிருக்கும். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அவன் வந்து அவனோட கையை பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவன் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோட கையில் அந்த 12 sword of the thunder cloud அந்த ஸ்கில் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்க எல்லா அவனோட மெம்பர்ஸும் நம்ம மாஸ்டர் கிட்ட அதான் அதான் அந்த தான் அந்த ஸ்கில்லு தான் இருக்குது, 12 sword of the thunder cloud அதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எதிர்க்க இருந்த அந்த அசுராஸ்லாம் ஷாக் ஆகிட்டு இருக்கானுங்க. அதில் இருந்த ஒரு அசுரா என்ன சொல்கிறான்னா, my brothers நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது. My brothers அவங்க சைடு மூணே மூணு ஜெனித் மாஸ்டர் வச்சுருக்கவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து எத்தனை பேர் இருக்கோம், ஒன்று அவங்க சாகணும் இல்லைன்னா நம்ம சாகணும் அப்படின்ட்டு இவரை சொல்லிட்டுருக்காரு. அதாவது அந்த அசுராவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம கிளியர் க்ளவுட் மாஸ்டர் என்ன சொல்கிறான்னா, இவனுங்களுக்கு அசிங்கமே கிட்டதுடா அப்படின்றாரு. ஓ நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா, சரி அப்போனா அவனுங்களை அசிங்கப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்னவோ ஒன்று பண்ணுறான். ஏய் என்ன நீ இந்த வாட்டி எதனா ட்ரிக் யூஸ் பண்ண போறியானே அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான். இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு வந்தான், திடீர்னு பார்த்தா ஷாக் ஆகுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா அவனோட நேரில் வந்து அங்கேயும் இங்கேயும் ஷேக் ஆகிட்டு ஆடிட்டு இருக்கு. இது என்ன நரகமா அப்படின்ட்டு அவனை கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனோட நிழல்லேருந்து என்னவோ ஒன்று வருது. அவன் இதை பார்த்து ஆச்சரியப்படுறான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான்னா, ஒன்றுமே சொல்லலை, அது வந்து அவனோட முன்னாடி வந்து நிற்குது அந்த ஷேடோ வந்து. அதுக்கப்புறம் அந்த ஷேடோ வந்து அவனோட மூஞ்சி கிட்ட அதோட மூஞ்சி ஏற்றும் போது பார்த்தோன்னே அப்படியே பீதி ஆகிடுது அவனுக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்த ஒவ்வொரு பிளட் அசுராஸோட நிழல்லேருந்தும் ஒவ்வொரு ஷேடோ வந்து அப்படி நிற்குது. அங்கே இருந்தவங்க எல்லாருமே பயப்படுறானுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷேடோ வந்து ஒரு சோடை எடுத்து அப்படியே ஒரு பிளட் அசுராவோட கழுத்தை அப்படியே துண்டாக விட்டுது. அதுக்கப்புறம் 1-2 பேரை விட்டுட்டு பிறகு நம்ம ஹீரோவை பார்க்குது. நம்ம ஹீரோ பார்த்தோன்னா நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான், டேய் மொத்த பேரையும் முடிச்சு விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கீழிங் ஆர்டரை தரான். தந்தோடனே அவ்வளோதான், அங்கே இருந்த மொத்த ஷேடாஸும் அங்கே இருந்த மொத்த பிளட் அசுராஸையும் தெத்திட்டு ஓடுது. அங்கே இருந்தவங்க சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அதாவது நம்ம ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். அது இது என்ன வகையான ஸ்கில் அப்படின்ட்டு பயந்துட்டு ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோரஸா இவர் தான் நம்மளோட நெக்ஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம்
நம்ம ஹீரோவும் என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் எங்கள் அப்பா தான் என்னை பாதுகாக்கிறதுக்காக கில்லிங் கேட்லேருந்து வர வச்ச அசாசின்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவங்க ஒன்றும் சாதாரண அசாசின்லாம் இல்லை, இவங்கெல்லாம் டாப் சீக்ரெட் அசாசின். இவங்கெல்லாம் பார்க்கணுன்னா கண்டிஷன்லாம் அப்படி இருக்கணும், அப்படின்னா மட்டும்தான் இவங்கள பார்க்கவே முடியும். எப்படின்னா அவங்க எதனா ஸ்கில் நீ வீட்டாக வச்சுருக்கணும், அப்போ தான் அவங்க அவங்க கண்டிஷன்லாம் ஓகே பண்ணி முடிஞ்சால் வேலை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, எங்கள் அப்பா என்னை 1 இயருக்கு பாதுகாக்க சொல்லி எங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு.
அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக எங்கள் அப்பா என்ன திரும்பி கொடுத்துருக்குது, the 12 sword of thunder cloud, அதுக்கப்புறம் art of the thunder car, இந்த ரெண்டு ஸ்கில்லையும் அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக கொடுத்துருக்காரு எங்கள் அப்பா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிகிட்டு இருக்கான். சொல்லிட்டு இருக்க சொல்லவே அந்த கிளியர் க்ளோடு ஒயிட் க்ளோடு ரெண்டு லீடருக்கும் அவ்வளோதான் அடங்கி போயிடுறாங்க அவங்க. இதை கேட்டோன்னே, என்னது டாப் சீக்ரெட்டான ஸ்கில்லை அவங்களுக்கு தந்துட்டிங்களா அப்படின்ட்டு கிளியர் க்ளவுட் மாஸ்டர் சொல்லிட்டு இருக்காரு. ஒயிட் க்ளவுட் மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்களோட பையனுக்காக அவர் என்னென்னவோ பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. வேற என்ன பண்ணுறது, ஸ்கிரீட் அந்த மாதிரின்னா போய் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இப்போ தான் நம்மளுக்கு ஒரு உண்மை தெரிய வருது. நம்ம ஹீரோவோட லெவலப் போகும்போது அவனுக்கு ஒரு ஸ்கில் கிடச்சிருக்கான். அது பேர் தான் பைத்தான் இருப்பான். இந்த பைத்தான் ரோப்பை நான் வந்து அந்த கிளீட்டன் கூட மெர்ஜி பண்ணி விட்டதுனால இந்த மாதிரி எனக்கு ஒரு புது விதமான ஸ்கீட் அண்ட் அசாசின் கிடைச்சாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதாவது பாடிஸ்லாம் எந்த மாதிரி உருவத்தோனாலும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி நம்ம ஹீரோ உருவாக்கியிருக்கான். அதுக்கப்புறம் ஏன்னா தன்னோட உருவாக்கின இந்த அசாசின் குரூப்பை இதுவும் நல்லா தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அந்த அசாசின்ஸ்லாம் அங்கே உள்ள பிளட் அசாஸை நிறைய பேரை சாகடிக்குதுங்க. அதுக்கப்புறம் மொத்த பேரையும் சாகடிச்சுட்டு நம்ம ஹீரோவும் பார்க்குதுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த நம்ம ஹீரோவோட கிளானில் மெம்பர்ஸ்லாம் யாரா நம்ம விங் மாஸ்டரு இந்த மாதிரியான அசாசின்ஸ்லாம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப ஷாக் ஆகுறானுங்க. ஹிப் ஹிப் ஹுரே, யங் மாஸ்டருக்கு ஹிப் ஹிப் ஹுரேலாம் சொல்லிட்டுருக்கானுங்க. நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கானுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் 2 பாஸ்டர் தான் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். டேய் அந்த ரெட் க்ளோட ஹவுஸ் அட்டாக் பண்ணுடா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். எஸ் சார் அப்படின்ட்டு அங்கே இருக்கிறவங்களாம் அட்டாக் பண்ண போயிட்டுருக்கான். நம்ம ஹீரோ அவங்க கூட அட்டாக் பண்ண போயிட்டுருக்கான். அவனும் போக போக ஸ்மோக் அதிகமாகிட்டே போகுது. என்னடா அப்படின்னு நினச்சா நம்ம ஹீரோ மட்டும் அந்த ஸ்மோக் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்தது. நம்ம ஹீரோ பின்னாடி திரும்பி பார்த்தா எங்கடா என் கூட தான்டா வந்தீங்க, எங்கடா போனீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வச்சு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா ஒத்தி பார்க்க சொல்ல ஃபார்மேஷன் தான் தெரியுது நல்லா அப்படின்னு நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிட்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சுற்றி முற்றி பார்த்துட்டு இங்கே யாருமே இல்லாத காரணத்தினால நம்ம வந்து இங்கே நம்மளோட ஸ்கில்லை தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஜாலியாக சொல்லிட்டு இருக்கான். டேய் உன்னோட மரணத்தை நீயே அழைச்சிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் டேமிட் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சில் குத்திட்டு இருக்கான். யாருன்னு நினச்சிங்க, ரெட் க்ளோட் ஃபேஷன் மாஸ்டர் தான் குத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி எப்படி எப்படி இந்த மாதிரி ஆச்சு, எல்லாரும் எப்படி டிஃபீட் ஆனாங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னோட ஜிம்மும் டிஃபீட் ஆகிட்டு இருக்கான், இதெல்லாம் யார் பண்ணது, அங்கே யாருக்கும் அவ்வளோ துணிச்சல் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இல்லையே என்னோடய பிளான் கரெக்டாக தானே போயிருந்துச்சு, எங்கேயுமே ஒரு தப்பு கூட சின்ன தப்பு கூட பண்ணலையே, என்னோடய பிளானில் எனக்கே எப்படி ட்விஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இந்த ஜீசாங் மாகாணத்தில் இருக்க எல்லா பெரிய ஆளுங்களும் எனக்கு தெரியும், எல்லாத்துலேயும் என்னோடய ஆளுங்க இருக்காங்க. இந்த ஜீசாங் மாகாணத்தை கைப்பற்றணும் அந்த ஒரே காரணத்துக்காக அந்த 10 வயசுக்கு மேற்பட்டு அந்த அசுராச அமிச்சேன், அதுக்கு பதிலாக என்னோடய ஜென்ரல்ஸ் அனுப்பிச்சிருக்கணும், நான் பண்ண பெரிய தப்பு அதான் அப்படின்ட்டு இவனை கொஞ்சம் புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை அப்போது அந்த சூழலில் எனக்கு இந்த பிளானை தான் கரெக்டாக தோணுச்சு, எங்கேயோ எங்கேயோ ஒரு எத்தா தப்பு பண்ணியிருக்கேன். இந்த ஃபஸ்ட் யங் மாஸ்டர் யூஜி நூன் அந்த நாய் செத்து போயிச்சதுலேருந்தே எனக்கு இப்படி தான் ஆகுது, அந்த பாஸ்டர் டிஃப்ரெண்ட் பர்சனாக வர இப்போ மாற்றிருக்கான், அதனாலேயோ அப்படின்ட்டு இவனும் கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு இருக்கான். இல்லை அது மேட்ரே கிடையாது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வர்ற வெறியில் இங்கே இருக்கிற எல்லாத்தையும் சாம்பலாக்குற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவள் தான் நான் பழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் என்கிட்ட அந்த பவர் இருக்குது, அந்த பவர் இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல யாரோ உள்ள வராங்க. நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வீட்டு பக்கம் கூட வர மாட்டேன், அவ்வளோ பெரிய ஆளாயிட்டுக்கிற அப்படின்னு நம்ம தான் சொல்லிட்டு வந்துருக்கிறான். சொல்லிட்டு வந்துட்டு சொல்ல திடீர்னு பார்த்தா சாகாகிறான். டேய் பிறவி பைத்தியம் என்னடா பண்ணி வச்சிருக்க நீ கோர்ட்டுக்கு அந்த பக்கமும் இருக்க மாட்ற, இந்த பக்கமும் இருக்க மாட்ற, எந்த வகையான பாஸ்டட்ரா நீ அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டுன்னு இருக்கான். டேய், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிற மாதிரி ஒரு யோசனை சொல்லட்டுமா? நான் உன்னை கிளான் லீடர் ஆகிறேன். அதுக்கப்புறம் இந்த பிரேக் அண்ட் கிளானை 3 மாதத்தில் ஜீசாங் சிட்டிலேயே the best commission கிளானாக ஆக்குறேன். என்ன சொல்கிற? அதுக்கு புதுப்பிக்கிறோம் எதை உன்னோட செட்டை அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அவனோட வாளை எடுத்து போடுறான். அதான் ஸ்வாடை எடுத்து போடுறான். அந்த ஸ்வாடும் நம்ம ஹீரோட காலாண்டம் போயிட்டு விழுது. நம்ம ஹீரோவும் அதை உத்து பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ஸ்வாடை எடுக்கிறான். அப்படியே போயிட்டு உன்னோட செட்டில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸையும் சாகடிச்சிரு. நான் சாகடிச்சிட்டு இங்கே வந்து நான் அவனுக்கு பேர் புகழ் என்னென்ன ஒன்றுமும் வாங்கி தரேன் நான் அப்படின்னு இவனும் சொல்கிறான். திடீர்னு பார்த்தா அவன் ஷாக் ஆகிறான். என்னடா நல்லா தானே பேசிட்டு இருந்த, பார்த்தா அந்த ஸ்வாடு வந்து அப்படியே அவனை தலையை நோய்ச்சிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது. ஆனால் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிட்டான். ஏய், நீ திருந்தவே மாட்டியாடா? நானும் திருந்துவேன் திருந்துவேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆஹா, நீ திருந்துற மாதிரியே கிடையாது. சரி, நானும் சீப்போன்னு விட்டேன். உன்னை இங்கேயே முச்சு கிடச்சிட்டேன். இன்னும் எத்தனை பக்கம் தான் பேசிட்டு இருக்க போறாவா, அச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோங்க போடுறான். டேய் பிச்சுக்கு பிறந்த பிச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன்டா பாஸ்டட் அப்படின்ட்டு அவனோட மொழியில் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுருக்கான். நீங்களும் 2 வீடியோ போட சொல்கிறீங்க, சீரியஸாக நாள் இல்லைங்க. ஏன்னா நேற்று கோல்டுன்ற ஒரே காரணத்துனால வாய்ஸ் கொஞ்சம் சரியாக இருக்காது அப்படின்றதுனால நேற்று அப்படியே லம்முன்னு விட்டேன். அதனால் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு நினச்சா, ஆஹா, காலையிலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நாக்கு தள்ளுது. பக்கத்தில் வேறு வேலை நடந்துன்னு இருக்குது, கீ கீன்னு சத்தம் தான் கேட்டுன்னு இருக்குது. உங்களுக்கே காது கேட்க போகுதுன்னு நானும் எப்பப்போ சத்தம் இல்லாத நேரமாக பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி, ட்ரை பண்ணுறேன். Thank you, bye bye.